திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். வேண்டும் நின்கழல் கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றுமென்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. இதன் பொருள், தலைவனே, அடியேன் எண்ணற்ற முறைகளாக இறந்து இறந்து பிறந்து பிறந்து துன்புறுவேன் ஆயினும் உன்னுடைய அடிமை பூண்டு எப்போதும் வணக்கம் வணக்கம் என்று உன் திருவடிகளை வணங்கிட வேண்டும். அவ்வாறு உன் திருவடிகளை வணங்கிட அதற்கும் என் உள்ளத்தில் அன்பினை உண்டாகச் செய்தல் வேண்டும். என்னிடத்துள்ள பொய்மையை போக்க வேண்டும். நாயினேனை மெய்மையாகவே ஆட்கொண்டு ஐயோ பாவம் என்று என்பால் இரக்கப்பட்டு அருள் செய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.